ஆ வணக்கம் நம்ம உங்கலிய பெண்குங்கலிய வெண்ணெய் செய்ய போகிறோம் அதை என்ன காசு முன் வீடோ நம்ம பதிவு பண்ணியிருக்கோம் எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் என்று சித்திரை பௌர்ணமி சித்தர்கள் பௌர்ணமி சித்திரா குப்தன் பௌர்ணமி எல்லாரையும் சார்ந்த ஒரு அற்புதமான பௌர்ணமி தியானம் செய்யுங்கள் தவம் செய்யுங்கள் வழிபாடு செய்யுங்கள் அனைத்து செல்வங்களும் தர்மங்களும் நியாயங்களும் கிடைக்கும் வருடம் முழுவதும் அப்படி ஒரு அற்புதமான சித்ரா பௌர்ணமி சித்திரை பௌர்ணமி எல்லா இடத்துலையும் விசேஷமாக இருக்கும் எல்லா ராசிதாரர்களுக்கும் ஒரு பூர்ணமான பௌர்ணமி ரொம்ப அற்புதமான தம்பிட்டு நம்ம பொங்கல்யா அன்றைக்கி போயிடலாம் இதுதான் மென்பொங்கல்லையும் நம்ம அடுப்பில் தேங்காய் எல்லாம் காசு வந்து காமிச்சோம் அது இல்லாமல் தண்ணி வச்சுருக்கோம் வெறும் பச்சனி தான் இந்த பச்சனியில் வந்து இந்த காட்சியே

கிடைச்சிது நம்ம மத்த ரொம்ப நேரம் திரும்ப பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையாக ஆகியாக நம்ம பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி ஈஸியாக இருக்குது நமக்கு பெரிய விஷயம் இதுதான் சித்தர்கள் வைத்தியம் சிந்தனை செய்து சித்த வைத்தியம் செய்தால் நல்லா அருமையாக இருக்கும் வயசு எடுக்கலாம் அருமையான பூங்கிலே வேணும் கடைஞ்சது வரைக்கும் வயசு எடுத்துக்கிட்டே அப்புறமா நம்ம தெளிவாக இதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிங்கனாக்கா ஆறு மாதம் ஒரு வருடம் வரை கெடாத இருக்கும் அந்த பொங்கல் வேணும்

இதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படும் ஒரு காலம் இன்னைக்கு வந்து ஒரு எளிமையாக பண்ணணும்னு ஒரு ஐடியாவில் ரொம்ப அழகாக ஒரு அஞ்சு நிமிடத்தில் நம்ம முடித்தோம் பெரிய விஷயங்களாம் ஐடியா பண்ணாதான் சித்தம் பண்ணாதான் சித்த வைத்தியம் கையில் கடைஞ்சி நிருப்போம் அரை மணி நேரம் வெள்ளை திரண்டு வரதுக்கு நம்ம அற்புதமான பொங்கல் யானை பலன்களை அடி வயிறு வரை அல்சர் நம்மளுக்கு உடையாக கூட அது இல்லாமல் இந்த ஊர் நோய்கள் நமிச்சது ஊரல் எடுக்கிறது இதெல்லாம் கூட நல்லாயிருக்கும் அது இல்லாமல் இந்த தலை பொடுக்கெல்லாம் கூட நல்லா ரணங்களை ஆற்றக்கூடிய அற்புத மருந்தாகிறது இந்த கும்பதி தேனியா எப்போ கேட்டாலும் நம்ம கேட்ட கிடைக்கும் உடனே கூட கரைஞ்சி ஃப்ரெஷ்ஷாக கொண்டு அடுத்து ஒரு அற்புதமான உங்கள் ஆற்காடு மூலிகை வைக்கிய பிரம்மஸ்ரீ சிவயோகி சிவபாலாஜி சித்தர் எல்லாருக்கும் சித்ரா பௌர்ணமி வார்த்தைகளை தெரிவித்துக்கொண்டே எல்லாருக்கும் வாயணம்